நம்மை கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு நிகழ்வை நமக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டேதான் செல்கின்றன.
அந்த வகையில் ஜூலை 20ஆம் நாளான இன்று உலக செஸ் தினம் கொண்டாடப்படுகிறது. இது பற்றிய சிறு தொகுப்பை இந்த நாள் பகுதியில் தற்போது காணலாம்.
சதுரங்கம் எனும் செஸ் விளையாட்டு உலகம் முழுக்க ஒரே முறையில் விளையாடப்படும் அறிவு சார்ந்த விளையாட்டு. இது 7ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில்தான் உருவானது என்றும் பின்னர் மங்கோலியா வழியாக உலகமெங்கும் பரவியது என்றும் வரலாறு கூறுகிறது. இதன் சரியான விதிமுறைகள் இத்தாலியில் 16ஆம் நூற்றாண்டில் உருவானது. 64 கட்டங்களில் ராஜா, ராணி, சிப்பாய் உள்ளிட்ட காய்களை கொண்டு ஆடப்படும் இந்த விளையாட்டு புத்தி கூர்மைக்கு உதவும் ஓர் விளையாட்டாகும். செஸ் விளையாட்டை தொடர்ந்து ஆடும் சிறுவர் சிறுமிகளின் படிப்புத்திறன் மற்றும் ஞாபக சக்தி கூடுகின்றன என்றும் ஆய்வுகள் கூறுகின்றன.
செஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேயே ஆரம்பித்தா ரொம்ப நல்லது. ரஷ்யாவில் இருக்கிறவங்கலாம் நார்மலி ஒரு 4 வயசுலேருந்தே செஸ் விளையாட ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம இந்தியாவில் வந்து 5 வயசு 6 வயசில் செஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பிட்வீன் 4 to 6 age வந்து செஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல ஏஜ்னு நினைக்கிறேன். இனிஷியல் ஸ்டேஜஸில் ஒரு 12 வயசு வரைக்கும் அட்லீஸ்ட் பேரண்ட்ஸோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டண்ட். குழந்தை அந்த கேமை நல்லா என்ஜாய் பண்ணணும், நிறைய கற்றுக்கிட்டு ஸ்ட்ராங் பிளேயர் ஆகணும், அந்த மாதிரி விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணால் குழந்தைக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும்.
ஓய்ந்து கிடக்கும் நம்முடைய மூளைக்கு வேலை கொடுப்பதற்கு மட்டுமல்ல, வறண்டு போன நம்முடைய சிந்தனையை தூண்டும் ஓர் அரிய விளையாட்டாகவும் செஸ் விளையாட்டு பார்க்கப்படுகிறது. 1924ஆம் ஆண்டு ஜூலை 20ஆம் தேதியே உலக செஸ் கூட்டமைப்பு பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் நிறுவப்பட்டது. இந்த நாளின் நினைவாகவே ஒவ்வொரு வருடமும் ஜூலை 20ஆம் தேதி உலக செஸ் தினம் கொண்டாடப்படுகிறது.